ஹாய் ஃப்ரெண்ட், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிதிஷ் இனியாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு இனியா ஒர்க் பண்ற அந்த ஆபீஸ்க்கே வராரு. கரெக்டா நிதிஷ் தான் வந்திருக்காரான்னு இனியா செக் பண்ணிட்டு அவரை பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆபீஸ்லயே நிதிஷ் ரொம்ப கலாட்டா பண்றாரு. செக்யூரிட்டி நிதிஷை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாதே, நேரா போய் அம்மா கிட்ட சொல்லணுமே அப்படின்னு இனியா அவசர அவசரமா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா பாக்கியா இல்ல. பாக்கியா மளிகை ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டாங்க. கடையில யாருமே இல்ல, ஆகாஷ் மட்டும்தான் இருக்கான். என்ன இனியா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கிற அப்படின்னு இனியா கிட்ட ஆகாஷ் கேக்குறான். அம்மாவை பார்க்கணும்னு வந்தேன் ஆகாஷ். இல்ல ஆன்ட்டி இப்பதான் கடைக்கு போனாங்க, கொஞ்ச நேரம் ஆகும். ஏன் அம்மாவும் உன்னோட அம்மாவும் சேர்ந்து போயிருக்காங்க, உட்காரு. ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஆன்ட்டி ரொம்ப வருத்தமா இருந்தாங்க. இன்னைக்கு கூட ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டவங்களுக்கு காசு வாங்குறதுக்கு கூட ஆன்ட்டி ரொம்ப குழப்பத்துல இருந்தாங்க. என்ன இனியா, நீயாச்சும் தெளிவா இருக்கியா அப்படின்னு ஆகாஷ் கேட்க, இனியா என்ன சொல்றது, நான் தெளிவாதான் இருக்கேன். அம்மா தான் ரொம்ப கவலைப்படுறாங்க. என்னோட லைஃப் வீணா போச்சுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் இதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துருவேன். எனக்கு இந்த லைஃப்ல அடாப்ட் ஆகுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ வெளியில வரணும்னு சொல்லும்போது மனசு ரொம்ப லேசா இருக்குது. நான் ரொம்ப தெளிவாதான் இருக்கேன். நிதிஷ டிவோர்ஸ் பண்ணிடலாம்னு யோசிச்சிருக்கேன் அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா இனியாவை தேடிட்டு நிதிஷ் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கே வராங்க. பார்த்தா ஆகாஷும் இனியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிதிஷ்க்கு ஆத்திரம் தாங்க முடியல. இவளை பார்க்கலான்னு ஆபீஸ்க்கு போனா பார்க்க முடியாதுன்னு செக்யூரிட்டி விட்டு வெளியில தள்ளுறான். இங்க பார்த்தா இந்த பிச்சைக்கார பைய வேலைக்காரி பையனோட நின்னு பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு கோவத்தோட போய், ஏய் இனியா, உன்னை பார்க்கணும்னு காலையில இருந்து வந்து திரியிறேன், என்ன பார்க்க முடியாது, ஆனா உன்னோட எக்ஸ் லவ்வரை பார்க்கணும்னு நீ இங்க வந்துட்டியா? இந்த ஒழுக்கக்கேடான லைஃப் தான் உனக்கு பிடிச்சிருக்குனா என்ன எதுக்குடி கல்யாணம் பண்ணுன அப்படின்னு நிதிஷ் கேக்குறான். இனியா சொல்றாங்க, வாடி போடின்ற பேச்செல்லாம் வச்சுக்காத. நான் எங்க அம்மாவை பார்க்க வந்தேன். எங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்ல ஆகாஷ் வேலை பார்க்க, அம்மா இல்ல, அம்மா எங்கன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில நான் என்ன செய்யணும், எப்படி பேசணும், யார் கூட பேசணும்ன்றத நான் தான் முடிவெடுப்பேன். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால என்ன இவங்கள்ட்ட பேசு இவங்கள்ட்ட பேசாதன்னு நீ கண்டிஷன்லாம் போட முடியாது அப்படின்னு இனியா சொல்றாங்க. நிதிஷ் கோவத்தோட இனியாவோட கையை பிடிச்சு இழுக்கிறான். அந்த நேரம்னு வெளியில போன பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு திரும்புறாங்க. ரெஸ்டாரண்ட்ல ஒரே கூட்டம். இனியாக்கும் நிதிஷ்க்கும் சண்டை நடக்கும்போது எல்லாரும் நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. பாக்கியா வேகமா ஓடி வந்து, ஏய் இனியாவோட கையை விடு, இனியா உன் கூட வரமாட்டா, கேட்க பாக்க ஆள் இல்லைன்னு நினைச்சியா? அவளோட அம்மா நான் இருக்கேன், இனியாவுக்காக நான் நிப்பேன், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு நிதிஷா அனுப்பி விட்டுறாங்க. இனியா அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே கோபி, செழியன் எல்லார்கிட்டயுமே பாக்கியா இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்றாங்க. கோபி, செழியன் எல்லாரும் கோவத்தோட சுதாகர் வீட்டுக்கு போய் நிதிஷா வார்ன் பண்றாங்க, இனிமே பார்க்க கூடாதுன்னு. நிதிஷ், நான் அப்படிதான் பாப்பேன், என்ன பண்ணுவீங்க அவ என்னோட வைஃப், ஏன் கண்ட்ரோலுக்குள்ளதான் இருக்கணும்? அவ நான் இருக்கும்போது இன்னொருத்தனோட பேசிக்கிட்டு நிக்கிறா, பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே செழியனும் எழிலும் கோவப்பட்டு நிதிஷ் கூட சண்டைக்கு போறாங்க. மறுநாள் காலையில கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து கோபிக்கு போன் வருது. கோபி, பாக்யா, செழியன் எல்லாரையும் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிருக்காங்க நிதிஷ அடிச்சதுக்காக அப்படின்னு கோபி எல்லார்கிட்டயும் சொல்லி எல்லாரும் ஸ்டேஷன் போறாங்க. அந்த நேரம்னு பார்த்து நிதிஷ் இனியா கிட்ட வந்து, ஏய் வா வீட்டுக்கு, நீ என் வீட்டுலதான் இருக்கணும், அங்க உன்னை ரூமுக்குள்ள போட்டு பூட்டி வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு மிரட்டுறான். இனியா சொல்றாங்க, உன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது, என் பேரண்ட்ஸோட முழு சப்போர்ட் எனக்கு இருக்கு, நான் எந்த தப்பும் பண்ணல, அப்புறம் ஏன் நான் பயப்படணும், அப்புறம் எதுக்கு நான் உனக்கு அடிமையா வாழணும், நீ வசதியான வீட்டு பிள்ளை, என்ன வேணா பண்ணுவ, அதுக்கு நான் அங்க வந்து அடிமையா இருக்கணுமா? என் பேரண்ட்ஸ் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, கைய விடுறா, போடா வெளியில அப்படின்னு துரத்தி அனுப்புறாங்க. இனியா பயந்துகிட்டு கோபிக்கு கால் பண்றாங்க. டேடி, வீட்டுக்கு நிதிஷ் வந்து ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆமாமா, இங்கேயும் ஸ்டேஷன்ல எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, ரிமாண்ட்ல வைக்க போறோம்னு சொல்லி ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வசதியான வீட்டு பையன், அவனை கல்யாணம் பண்ணிட்டு அவனை அடிச்சு துன்புறுத்துறோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இனியா சொல்றாங்க, நான் வரட்டுமா டேடி? மா, உன்னை அடிச்சதுக்கான எந்த ஆதாரமும் இல்ல. ஏன் டாடி இல்ல? எங்க ஆபீஸ்ல வந்து கலாட்டா பண்ணிருக்கான், அம்மாவோட ரெஸ்டாரண்ட் இருக்கிற அந்த இடத்துல வந்து கலாட்டா பண்ணிருக்கான், நான் வரேன் டாடி அப்படின்னு இனியா சொல்றாங்க. இல்லம்மா, அந்த ஆதாரமெல்லாம் பத்தாது. ஓகே டாடி, இப்பவே ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு நான் வரேன். உங்க 3 பேரையும் எப்படி வெளியில கொண்டு வரணும், நிதிஷை எப்படி லாக்அப்குள்ள போடணும்னு எனக்கு தெரியும் டாடி, நான் மீடியால ஒர்க் பண்றேன்ல அப்படின்னு இனியா சொல்றாங்க. இனியா நான் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லி ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இனியா வெளியில கிளம்புறாங்க. ஒரு நல்ல பப்ளிக் பிளேஸ், கூட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல போய் நின்னுகிட்டு இனியா நிதிஷ்க்கு கால் பண்றாங்க. நான் இந்த இடத்துலதான் இருக்கிறேன், உன்னால ஆனதை பாரு, என்னால வர முடியாது அப்படின்னு கோவமா பேசுறாங்க. நிதிஷ் கோவத்தோட இனியாவை பாக்குறதுக்காக வராங்க. ஏய் என்ன போன்ல ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கோவத்தோட பேசுறாங்க. இனியா உடனே ரொம்ப பவ்யமா, என்ன நிதிஷ் ஏன் இவ்ளோ கோவமா இருக்கிற? நான் உன்னிட்ட இப்ப வர முடியாது அப்புறம் வரேன்னு தானே சொன்னேன், நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தா விபூதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நிதிஷ் உடனே அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. என்ன நிதிஷ் ஏதாவது குடிச்சிருக்கியா, போதை மருந்து எடுத்திருக்கியா அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் நான் அது மாதிரிலாம் எதுவும் செய்யல அப்படின்னு கோவத்தோட பேச, அப்படின்னா இந்தா இந்த விபூதியை எடுத்து பூசிக்கோ அப்படின்னு முகத்துக்கு நேரா நீட்டும் போது நிதிஷ் அதை தட்டி விடுறான். அதுல விபூதி காத்துல பறந்து நிதிஷோட முகம் மூக்கு எல்லா இடத்துலயும் ஒட்டிக்கிறது. இனியாவுக்கு தேவையான விஷயம் கரெக்டா நடக்குது. இனியா உடனே, நான் உன் கூட வரமாட்டேன், நீ போதை மருந்து எடுத்துட்டு என்னை வீட்டுல வச்சு அடிக்கிறியே, அப்புறம் எதுக்கு நான் அங்க வந்து இருக்கணும் அப்படின்னு நிதிஷ கோவப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. நிதிஷ் ஆத்திரம் தாங்க முடியாம இனியாவோட கைய பிடிச்சு இழுக்கிறான். ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி இனியா கத்துறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் பாக்குறாங்க. இனியா நடு ரோட்ல பொது ஜனங்கள் முன்னாடி பாருங்க என்னை போட்டு அடிக்கிறான், இவன் போதை மருந்து எடுத்துட்டு இருந்துட்டு இப்பதான் ஜெயில இருந்து வெளியில வந்தான், வீட்டுக்கு வர சொல்லி டார்ச்சர் பண்றான், வீட்டுல வச்சு என்னை அடிச்சு அவ்வளவு துன்பப்படுத்தினான் அப்படின்னு கத்துறாங்க. கூட்டம் கூடனதுனால போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் நிதிஷை அரெஸ்ட் பண்றாங்க. இனியா போய் சொல்றாங்க, என்னை வீட்டுல வச்சு அந்த அடி அடிக்கிறான், டார்ச்சர் பண்றான், இவனுக்கு அவங்க அப்பா அம்மாவும் சப்போர்ட் பண்றாங்க, இதுக்காக நியாயம் கேட்க வந்தா என்னோட அப்பா அம்மா அண்ணன் 3 பேரையும் ஸ்டேஷன்லயே புடிச்சு உட்கார வச்சிருக்காங்க, அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, ஒரு பொண்ணு அடிச்சா அவங்க பேரண்ட்ஸ் வந்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னு இனியா ஸ்டேஷன்ல உட்காந்து அழுதுகிட்டு சொல்றாங்க. இதுக்காக அவங்க மீடியால இருக்க ஆளுங்களையும் வர சொல்லிட்டாங்க. எல்லாத்தையுமே மீடியாக்காரங்க போட்டோ எடுத்து டிவி நியூஸ் பேப்பர்னு போட்டு நிதிஷையும் சுதாகரையும் அசிங்கப்படுத்துறாங்க. இனியாவுக்கு நியாயம் வேணும், இனியாவுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க சுதாகருக்கும் நிதிஷ்க்கும் சந்திரிகாவுக்கும் ஒரே அசிங்கமா போகுது. என்னங்க இந்த இனியா இந்த மாதிரி செஞ்சிட்டா, நிதிஷ வேணும்னே இந்த பிரச்சனையில மாட்டி விட்டுருக்கா அப்படின்னு சந்திரிகா சொல்றாங்க. ஆமா, நாம அவளை புத்திசாலித்தனமா வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சா நிதிஷ்க்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைச்சோம், அதனாலதான் அவங்க அப்பா அம்மா மேல கேஸ் கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவ ரொம்ப புத்திசாலித்தனமா நிதிஷ் மேல இந்த கேஸ திருப்பி விட்டுட்டா. இனிமே நிதிஷால வெளியில வரவே முடியாது. டிவி நியூஸ் பேப்பர்னு சொல்லி சுதாகரை பத்திய விஷயங்கள் எல்லாத்தையும் தோண்டி துப்பறிஞ்சு எடுக்கிறாங்க. சுதாகர் யாரு, சுதாகருக்கும் சந்திரிகாவுக்கும் எப்படி கல்யாணம் ஆச்சு, சந்திரிகாவுக்கும் சுதாகருக்கும் கல்யாணம் ஆகும்போது நிதிஷ் என்ன ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருந்தான், அப்போ அம்மாவையும் பையனையும் சேர்த்துதான் சுதாகர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நிதிஷ் சுதாகரோட பையனே கிடையாது, நிதிஷ் சுதாகருக்கு பிறந்த குழந்தை கிடையாது, தத்து பிள்ளைதான். அதனால்தான் சுதாகர் நிதிஷா ஒழுங்கா வளர்க்கல, பண திமிர்ல ஆட விட்டுட்டு இப்போ ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பாழாக்குறாருன்னு சொல்லி சுதாகர் மேல அவ்வளவு பழியும் வருது. இனியா சொல்றாங்க, எங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டையும் எழுதி வாங்கினாங்க, வரதட்சணையா கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னாங்க, கல்யாணத்துக்காக இவ்வளவு செலவு பண்ணினோம், ஆனா கல்யாணம் முடிஞ்ச உடனே எங்களை அவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு இனியா ஒப்பாரி வைக்கிறாங்க. இனியா சொல்றது எல்லா விஷயத்தையும் கேக்குறாங்க. ஆபீஸ்ல வந்து கலாட்டா பண்ணது, வீட்டுல வந்து கலாட்டா பண்ணது, நடு ரோட்ல வச்சு இனியாவை அடிச்சு அசிங்கப்படுத்தினது, எல்லா விஷயத்தையும் அங்க இருக்க கேமராக்கள்ல இருந்து பார்த்து எடுத்து போலீஸ் இனியா பக்கம் சப்போர்ட் பண்றாங்க. பொதுமக்களும் இனியாவுக்காக சப்போர்ட் பண்றாங்க. நிதிஷா அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட்ல வைக்கிறாங்க. சுதாகரையும் சந்திரிகாவையும் அரெஸ்ட் பண்றாங்க, மருமகளை வீட்டுல வச்சு கொடுமைப்படுத்தினதுக்காக. அதே நேரத்துல கோபியையும் பாக்கியாவையும் சுதாகர் இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காரு, அதனால கோபி மேல சுதாகர் கொடுத்த கேஸ் நிக்காது, கோபி பாக்கியா செழியன் 3 பேரும் வீட்டுக்கு போலான்னு சொல்லி ஸ்டேஷன்ல இருந்து அனுப்பிடுறாங்க. இனியா சிரிச்சுக்கிட்டே வராங்க. கோபி சொல்றாரு, இனியாமா எப்படிமா இப்படிலாம்? பின்ன என்ன டாடி, அவங்க திட்டம் போட்டு நம்மளை ஏமாத்தி அம்மா கிட்ட இருந்த 2 ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கி கல்யாண செலவு ஃபுல்லா நம்ம பண்ணி எல்லாம் செஞ்சோம், நம்மளை ஏமாத்திருக்காங்கல்ல, அவங்களையும் ஏமாத்தி தான் இந்த கேஸ்ல மாட்ட வச்சேன். நிதிஷ் இனி வெளியிலே வர முடியாது. சுதாகர் அங்கிள் கிட்ட பணம் இருந்தா என்ன தப்பு வேணா பண்ணுவாரா அப்படின்னு இனியா கேக்குறாங்க. சுதாகரோட சொத்துக்கள் அத்தனையுமே பறிமுதல் பண்ணப்படுது. இனியா கேட்டதுக்காக பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டும் பாக்கியாக்கே திரும்ப கொடுக்கறாங்க. இனியாவுக்கும் டிவோர்ஸ் கிடைக்குது. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.